அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இப்போ வந்திருக்கு. அது என்ன விஷயம்னா, இந்த முதல் மரியாதை படத்துல ஐயா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் வரும். அந்த மாதிரி தான் இப்போ நம்மளும் மக்களும் இந்த ஊடகத்திடம் சிக்கிக்கொண்டு உண்மையான விஷயம் என்னதான் அப்படின்னு தெரியாம குழம்பி போயிருக்கிறார்கள். மக்களை முட்டாளாக்குகிற வேலையை இந்த ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. என்ன விஷயம்னா, ஊடகம் சொல்கிற எல்லா விஷயங்களும் உண்மை அப்படின்னு நம்பிய காலம் ஒரு காலம். ஊடகம் என்பது இந்திய அரசியலமைப்பினுடைய நான்காவது தூணாக இருந்து செயல்பட்டு வந்த ஒரு அமைப்பு. ஊடகம் ஒரு விஷயத்தை சொன்னா அது ரொம்ப சரியாக இருக்கும் அப்படின்னு மக்கள் நினைத்து கொண்டிருந்த காலம் அதெல்லாம் இப்போ மலையேறி போச்சோ. நேர்மையான செய்தியாளர்கள், ஊடகவியலாளர்கள் இவர்கள்லாம் இப்போ இந்தியாவில மட்டுமல்ல தமிழ்நாட்டிலையும் கிடையாதா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறிகள் எல்லாம் வருவதற்கு மையப்புள்ளி எதுன்னா அண்ணன் Seeman அவர்கள் கொடுத்த பேட்டி. நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம், மரியாதை என்பது கொடுக்க வேண்டிய விஷயம்தான். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் பிரஸ் மீட்டுக்கு பேட்டி கொடுக்கும்போது மட்டும் இந்த ஊடகங்கள் எந்த விதமான உண்மைத்தன்மையையும் எதிர்கேள்விகளையும் வைக்காமல் அப்படியே தொடர்ச்சியாக இன்னும் அப்படியே போய்கிட்டே இருக்கு. அதற்கு பல உதாரணம். சரி, Seeman அவர்கள் பொது மேடையெல்லாம் அப்படிதான் பேசுவாரு, செய்தியாளர் சந்திப்பிலையும் அப்படிதான் பேசுவாரு, அவர் உருட்டுவாரு அப்படின்னு நம்ம கடந்து போய் விடலாமா அப்படின்னு கேட்டா அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான அரசியல். சமீபத்தில் மு க முத்து அவர்கள் இறந்த பிறகு தமிழக முதல்வரை போய் சந்தித்து விட்டு வெளியில் வந்து செய்தியாளர்களிடம் பேட்டி கொடுத்த Seeman அவர்கள் அதற்கு உதாரணமாக அரசியல் மாண்போடு தான் நான் போனேன், அரசியல் உள்நோக்கம் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாரு. எல்லாமே நம்ம ஏத்துக்கிறோம், என்ன பின்னாடி நடக்குதுன்றத போக போக நம்ம தெரிஞ்சுப்போம், மக்களுக்கும் சொல்லுவோம். அங்க அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, காமராஜர் அவர்கள் இறந்தபோது, பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் இறந்தபோது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தேம்பி தேம்பி அதிகமாக அழுதார் அப்படி என்று எல்லோரும் சொல்லுவார்கள். யார் சொன்னாங்கன்னு தெரியல, சொல்லுவாங்க. அதுபோல அரசியல் மாண்போடு தான் நான் போய் முதல்வர் அவர்களை பார்த்து அவர்களுக்கு ஆதரவு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி, அதாவது ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். இங்க நமக்கு வருகிற கேள்வி என்னன்னா, செய்தியாளர்கள் ரொம்ப அறிவுபூர்வமாக ஜெர்னலிசம் படித்து விட்டு வந்தவர்களாகத்தான் இருப்பாங்க, அதுவும் களத்தில் பணியாற்றக்கூடியவர்கள். அப்போ அவங்க Seeman இப்படி சொல்லும் போது ஒரு செய்தியாளருக்கு கூட தோன்றவில்லையா? அப்போ அவங்க வரலாறை படிக்கவில்லையா? அரசியலை தெரிந்து வைத்துக் கொள்ளவில்லையா? என்ன விஷயம்னு நமக்கு தெரியல. ஏன்னா சாதாரணமா தெரியும், ஐயா காமராஜர் அவர்கள் இறக்கும் போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாரு? ஐயா கலைஞர் அவர்கள். அப்போ கலைஞர் அவர்கள் எப்போ முதலமைச்சராக வருகிறார்? ஐயா பேரறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த பிறகுதான் தமிழ்நாட்டின் முதல்வராக கலைஞர் அவர்கள் வருகிறார். அதற்கு அப்புறமாகத்தான் அண்ணா அவர்கள் இறந்த ஐந்து ஆறு ஆண்டுகள் கழித்துதான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மறைந்து போகிறார். இப்படி இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ Seeman பச்சையாக ஒரு பொய்யை ஒரு செய்தியாளர் அந்த சந்திப்பில் சொல்லும் போது குறைந்தபட்சம் அறிவுள்ள செய்தியாளர்கள், நெறியாளர்கள் அங்க அந்த கேள்வியை திருப்பி எழுப்பியிருக்க வேண்டாமா?
அதாவது நீங்க சொல்றபடி காமராஜர் அவர்கள் இறக்கும் போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் உயிரோடே இல்லை, அப்படி இருக்கும்போது தேம்பி அழுதாரு, கீழே பிறண்டு விழுந்து அழுதாரு அப்படின்னு சொல்றீங்களே, இது ரொம்ப தப்பு இல்லையா அப்படின்னு ஒரு நேர்மையான செய்தியாளர் கேட்டு இருந்தால், செய்தியாளர் சந்திப்புக்கு நாம் போக வேண்டும் என்றால், நாம் ஒரு கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு அறிவு இருக்க வேண்டும், தரவு இருக்க வேண்டும். இல்லைன்னா பத்திரிகையாளர்கள் நம்மளை கேள்விகள் கேட்டு புரட்டி எடுத்துருவாங்க, நம்ம மாட்டிப்போம் அப்படி என்பது அந்த அரசியல் தலைவர்களுக்கு வரும் இல்லையா அந்த பயம். நான் Seeman அவர்களுக்கு மட்டும் சொல்லல, பொதுவாக Seeman அவர்கள் பெரும்பான்மையா அப்படி உருட்டுறாரு. அதை கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் அங்க Seeman எடுக்கிற வாந்தியை மட்டும் அப்படியே வாரி கொண்டு வந்து தங்களுடைய ஊடக முதலாளிகளிடம் கொடுத்து அதை ஒளிபரப்பி வியாபாரம் பண்றீங்க. இது இன்னும் கொஞ்ச நாள் கழித்து எதிர்கால இளைய தலைமுறை வந்து இன்னைக்கு சின்ன பிள்ளைங்களா இருக்கிறவங்க நாளைக்கு வளர்ந்து பெருசாகி யூடியூப்ல எல்லாம் அந்த வீடியோ அப்படியே இருக்கும், Seeman கொடுத்த பேட்டி எல்லாம். அப்போ புத்தகத்தில் அவன் படிச்சது ஒரு மாதிரி இருக்கும், Seeman சொன்ன பொய் ஒரு மாதிரி இருக்கும். இதுல எது உண்மைன்னு எதிர்கால இளைய தலைமுறைக்கு ஒரு கேள்வி வரும், குழப்பம் வரும். அப்போ எதிர்கால இளைய தலைமுறையை முட்டாள்களாக மாற்றக்கூடிய இடத்தில் Seeman மட்டுமில்லை, இந்த பத்திரிகை ஊடகத்துறையும் இருக்கு அப்படின்றதுதான் நம்முடைய குற்றச்சாட்டே. ஊடகங்கள் ரொம்ப நேர்மையா இருக்கணும். பெரும்பாலும் கட்சி தலைவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகட்டும், காந்தி ஆகட்டும், தந்தை பெரியார் ஆகட்டும், இப்படி மூத்த தலைவர்களாக இருந்த அனைவருமே சொந்தமாக பத்திரிகை நடத்தியவர்கள், பத்திரிகையாளர்கள். அப்படிப்பட்ட பத்திரிகை துறையை பத்திரிகையை நடத்தி வந்த அவர்களுக்கு பின்னால் வந்த எவ்வளவோ நேர்மையான ஊடகவியலாளர்கள் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஊடகம் என்பது அது விற்பனை செய்யப்படும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துவிட்டது. அப்ப மக்கள் செய்தியை பார்த்துதான், அதாவது ஊடகத்தில் வரக்கூடிய செய்தியை பார்த்துதான் உண்மை நிலைத்தன்மை என்ன அப்படின்றத அறிந்து கொள்கிற நிலை இருக்கும்போது, இப்படி ஊடகமே இருட்டடிப்பு செய்தால், தவறு செய்தால் மக்களுக்கு உண்மையான செய்திகள் எப்படி போய் சேரும், அவர்களுக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் நம்ம அதாவது கேள்வி கேட்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை பார்வையாளர்கள் புரிந்து கொள்வதும் புறம் தள்ளுவதும் உங்களுடைய உரிமை. அந்த அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். இப்போ Seeman அவர்களுக்கும் ட்ரைப்ஸ் யூடியூப் சேனலுடைய தோழர் கரிகாலன் அவர்களுக்கும் மிகப்பெரிய வாக்குவாதம் நடந்திருக்கும். என்ன பிரச்சனைனா, இடஒதுக்கீடு சம்பந்தமாக, சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாக Seeman பேட்டி கொடுக்கும் போது அப்போ கரிகாலன் அங்க ஒரு சம்பவம் செஞ்சிருப்பார். என்னன்னா, Seeman அவர்கள் போற போக்குல உருட்டிட்டு போகும்போது, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, ஓபிசிக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டப்போ Seeman பேந்த பேந்த முடித்து அங்கிருந்த நாம் தமிழர் அந்த ஆமை குஞ்சுகள் எல்லாம் பொங்கி எழுந்து கரிகாலனுக்கும் சீமானுக்கும் முட்டல் அங்கதான் ஏற்பட்டது. ஒரு நேர்மையான அறிவார்ந்த ஒரு செய்தியாளராக கரிகாலன் அந்த இடத்தில் செயல்பட்டதால் சீமானுக்கு ஒரு அதாவது சுருக்கமாக சொல்லப்படுகிற S C, S T, B C, M B C, O C அப்படி என்று ஓபிசி இப்படி சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே அதனுடைய முழு விளக்கம் ஃபுல் ஃபார்ம் என்னன்றது சீமானுக்கு தெரியாது. அவர் வாட்ஸ்அப்ல வர்றதை எழுதி கொடுக்கறத பேசுற பேட்டி கொடுக்கிற ஒரு நபர்ன்றதை அம்பலப்படுத்திய முதல் ஆள் கரிகாலன். இப்படி தொடர்ச்சியாக அவர் செயல்பட முடியாமல், ஏன்னா சீமானை பேட்டி எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் கரிகாலன் வந்துட்டாருன்னு தெரிஞ்சா Seeman தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டார். ஆக இந்த ஊடகத்தில் செய்தி சேகரிக்க போகிற உங்களுக்கு இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லையா? அண்ணன் திருமாவிடம் மட்டும் கேள்வி கேட்கும் போது மட்டும் இரும்பு கம் அதாவது இரும்பு ஸ்கேல போல ரொம்ப கையை நீட்டி நீட்டி கேக்குறீங்க. இது எல்லாமே எதை காட்டுதுன்னா, ஊடகங்கள் மக்களுக்காக செயல்படவில்லை, பணத்திற்காகவும் ஒரு அஜெண்டாவை செட் பண்றதுக்கும் இப்படிதான் இருக்குன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கும் தான் ஊடகம் செயல்படுகிறது. ஆக மக்களாகிய நாம் தான் என்ன பண்ணணும்னா, உண்மை நிலவரம் என்ன, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. அதாவது சில்லறத்தனமான வேலையை பாக்குறது இந்த ஊடகம் சமீபத்துல தொடர்ச்சியா மாட்டிக்கிட்டே வராங்க. தினமலர் வந்து அதுக்கு தினமலம் அப்படின்னு பேர் வச்சாச்சு. ஏன்னா பாஜகவினுடைய மொத்த ஊதுகுழலாக ஊதுகுழலாக இந்த தினமலம் பத்திரிகை இருக்கு. இவரை எப்படியாச்சும் நம்ம மிஞ்சணும். அதற்கு முன்னாடி போய் பாத்தீங்களா, உங்களுக்கு தினமலத்தை விட நாங்க தான் உங்களுக்கு பெட்டரா செய்தியை போடுவோம்னு சொல்லி சொல்றதுக்காக தினத்தந்தி ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. என்னன்னா, பொதுவா முதல் இடத்தில் வந்தவர்களை தான் நம்ம முதல்ல போடுவோம், இரண்டாம் இடத்தில் வந்தவர்களை இரண்டாம் இடத்தில் போடுவோம். இதுதான் பட்டியல் படுத்துகிற விதம். இவன் தினத்தந்தியில ஒரு செய்தியை போடுறான், தமிழ்நா தனிநபர் வருமானத்தில் அதிகபட்சமாக தனிநபர் வருமானம் வருவது தமிழ்நாட்டில இருந்துதான், தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது அப்படின்னு ஒன்றிய அரசு ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. இரண்டாவது இடத்தில் மகாராஷ்டிரா இருக்கு அப்படின்னு. ஆனா தினத்தந்தி என்ன போடுறா, இரண்டாவது இடத்தில் மகாராஷ்டிரா, அதை பெருசா கொட்டை எழுத்துல போட்டுட்டு கீழே சின்னதா யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத மாதிரி முதலிடத்தில் தமிழ்நாடு. இது ஊடக தர்மமா? எப்பேற்பட்ட ஒரு கேவலமான வேலையை பாக்குறீங்க. ஒரு செய்தியை பார்த்துட்டு இப்போ ஒரு சேனல்ல ஒரு நியூஸ் பாக்குறோம்னா ஒரு செய்தி சொல்றாங்க, இது உண்மையா பொய்யான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு இன்னொரு சேனலை பார்க்க வேண்டியதா இருக்கு. அதை பார்த்தா இவன் உருட்டுனதுக்கும் அவன் உருட்டுனதுக்கும் பெரிய கேப் இருக்கு. என்னடா அது இது இப்படி போச்சே அப்படின்னு சொல்லி சரி இன்னொரு சேனலை போய் பார்க்கலான்னு பார்த்தா அவன் உருட்டுறது வேற ஸ்டைல்ல உருட்டுறான். ஆக மக்களுக்கு உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாவே இருக்கு. அப்போ ஊடகம் வந்து எவ்வளவு கேவலமாக மட்டமாக இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. ஏன்னா ஊடகம் என்பது ஒரு அரசையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பொருந்திய அந்த பேனாவுக்கும் அந்த மைக்கும் அவ்வளவு சக்தி இருக்கிறது. மக்களை திசை திருப்பக்கூடிய, அவர்களை அறிவுபடுத்தக்கூடிய, நெறிப்படுத்தக்கூடிய, எல்லா உண்மைகளையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திறனும் அந்த சக்தியும் ஊடகத்துறைக்கு மட்டும்தான் இருக்கு. அது அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகமாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கிற இந்த ஊடகங்கள் இன்றைக்கு நேர்மையா செயல்படுதா அப்படின்னு பார்த்தா இல்ல. காமெடியா ஏதாவது கிளிக் அடிச்சா போதும், அதை அப்படியே நியூஸ் சேனல்ல கொடுத்துறது. ஒருத்தர், அதாவது கார்த்திகேயன் அவர்கள் நெறியாளர், ரங்கராஜ் பாண்டே கூட அவர்கள் எல்லாம் பேட்டி கொடுக்கும்போது சில விஷயங்கள் சொல்லுவாங்க. நாங்கள் நேர்காணலுக்கு போகும்போது, நான் இப்போ இருக்கிற தலைவர்களை சொல்றேன், நேர்காணலுக்கு போகும்போது நாங்க கேஷுவலா தான் போவோம், ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவோம். ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் Thirumavalavan அவர்களை வந்து நம்ம கேள்வி கேட்க போறோம், இன்டர்வியூ எடுக்க போறோம்னா நாங்க எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு போவோம். ஏன்னா கேட்கிற அனைத்து கேள்விகளுக்கும் விக்கிபீடியாவில் இருந்து பதில் வருவது போல Thirumavalavan அவர்கள் கிட்ட இருந்து பதில் வரும்.
நம்ம எந்த கேள்வியை கேட்டாலும் அவர் அதற்கு சம்பந்தமாக நேரடியாக பதில் சொல்வார். சில நேரத்தில் அவர் நமக்கு சில கேள்விகளை முன்வைத்து விட்டால் அதற்கு நம்ம எப்படி பதில் சொல்ல வேண்டும் அப்படி என்பதற்காக ரொம்ப நுணுக்கமாக நாங்க போய் பேட்டி எடுப்போம்னு சொல்லி சில, அதாவது கார்த்திகேயன் அவர்கள், ரங்கராஜ் பாண்டே அவர்கள், இவர்கள்லாம் வந்து பேட்டியை கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு பேட்டி கொடுக்கிறவங்களை விட பேட்டி எடுக்கிறவங்களுக்கு அரசியல் அறிவும் வரலாற்று உண்மை நிகழ்வும் இது எல்லாம் ஜேர்னலிசம் முதல்ல படிச்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். இப்போ கையில பேனா கிடைச்சவன் எல்லாம் ஜேர்னலிஸ்டா மாறி இன்னைக்கு உக்காந்துக்கிட்டு நாட்டை குட்டிச்சுவராக்க, அதாவது மக்களை குழப்ப பல விஷயங்களை செய்யறாங்க. அப்போதான் நமக்கு ஒண்ணு தோணுது, பதில் சொல்றான் அவன் பைத்தியமா, கேள்வி கேட்கிற நீ பைத்தியமா, அதை பாக்குற நாங்க முட்டாளா அப்படி என்கிற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஆக இது வந்து ஊடகத்தின் மேல் மக்கள் வைத்திருக்கிற கொஞ்ச நஞ்ச குறைந்தபட்ச நம்பிக்கையையும் அவர்கள் இழந்துவிடக் கூடாது. ஊடகம் நேர்மையாக, நடுநிலையாக, உண்மைத்தன்மையோடு செயல்பட வேண்டும். யாராச்சும் பாவம் ஏதாவது ஒரு கட்சி மீட்டிங் நடந்ததுன்னா ஒரு தொண்டன் கிட்ட போயிட்டு அவன் வாயை புடுங்கி அவங்கிட்ட இருந்து வர வார்த்தைகளை அப்படியே வெளியே டெலிகாஸ்ட் பண்ணி அவனை ஜெயிலுக்கும் அனுப்புறது, இந்த மாதிரி கேவலமான வேலையை பார்க்கறதுக்கு பதிலா மக்களை காப்பாற்ற வந்திருக்கிறோம் அப்படின்னு உருட்டுற பல தலைவர்களை நீங்கள் அம்பலப்படுத்த வேண்டும் என்றால் நேர்காணல் எடுக்க வேண்டும். அவங்க பதில் சொல்றப்போ, செய்தி சேகரிக்கிறப்போ தப்புன்னு தெரிஞ்சா மூஞ்சிக்கு நேரா அதே இடத்துல கேள்வி கேட்கிற தெம்பும் திராணியும் இருக்கிற அந்த நபர்கள் மட்டும் செய்தித்துறையில், ஊடகத்துறையில் இருந்தால் அது நன்றாக இருக்கும் அப்படி என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காந்தி போன்ற மாபெரும் தலைவர்கள் பத்திரிகை துறையிலும் சாதித்து காட்டியவர்கள். அப்படிப்பட்ட துறை இந்தியாவினுடைய நான்காவது தூண் என்று அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த துறை நாசமா போயிடக்கூடாது, வீணாக போய்விடக்கூடாது. மக்கள் ஊடகத்தின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை பொய்த்து போய்விடக் கூடாது. ஊடகங்கள் நியாயமாக செயல்பட வேண்டும். மக்களும் அவனுங்க எடுக்கிற வாந்தியை அப்படியே நம்பக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு, கண்களால் பார்க்கக்கூடிய யாவையும் உண்மை என்று அறியாமல் பகுத்தாய்வு செய்து பகுத்தறிவின் மூலம் அதை அறிய வேண்டும் என்று கூறி நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே not not seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.